தீ பிடிச்சி கிடக்கடா.
வள்ளிய வர சொல்லு, வள்ளிய வர சொல்லு.
அவ்வளோதான், வள்ளிய வர சொல்லு வர சொல்லுன்னு போட்டா ஆட்டா.
அந்த பெருசா காணோம்னே,
சொன்னாலும் உள்ளூரா இல்லை வேற சவராஷ்டிரக்காரனாடா?
ஆளையே காணோம்னே இந்த பெருச.
இப்படித்தானடா சில ஊரில் ஏவி விட்டு போயிடுறாங்க. அவ்வளோதான் கூட்டம்.
டீ கடையில் நிக்குது.
ஏன் இன்றைய காலத்தில் நாடகத்துக்கு கூட்டம் குறையுதுன்னா என்ன காரணம் நான் சொல்றேன். அன்றைய காலத்தில் நாடகத்தை பார்த்துட்டு விடிய காலம் போனால் ஒன்றும் நாற்று பாவணும், இல்லைன்னா நாற்று பிடுங்கணும், நடவு செய்யணும், கருத இருக்கணும், இதான் வேலை. ஆனால் இன்றைய காலத்தில் எல்லா உறவுகளும் வெவ்வேறு துறையிலே பணி செய்வதனால் அவங்க கண்முழித்து பார்த்தால் காலையில் வேலைக்கு போக முடியாது. அதனால தான் பப்புன் டான்ஸை முடிச்சுட்டு கூட்டம் போகிறதுக்கு காரணம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கை தட்டலை நக்கு நாப்பில் இருக்கும். இப்போ நக்கியாச்சு.
எடுத்துக்க.
பொம்பளை ஆளுங்க ஏத்தா எப்போ டிராக்டர் ஒரு சாலை அடிக்கலாமா? இப்படி அள்ளிச்சு இந்த கொக்கி கிளப்பில் புரட்டி இதில் போடணுமே. ஏத்தா அப்படி ஏத்தாய் தார்பாயில் படக்கூடாது, ஹீட்டு. அடுத்த வருஷம் வந்து குஜைன் மெத்தையில் படும். ஏத்தாய் ஏத்தாய் ஒரு தாயம் ஒரு 12 வாடா. எங்கடி சக்காலத்தி ஒரு 3 ஒரு 2 ஒரு பொடுக்குன்னு உங்களுக்கு
வாட ஒரு தாயா, வாட ஒரு 3, ஆட ஒரு முத்தாயம் உள்ளடா.
இந்த விழுந்துச்சுல.
ஏ தாய்,
கொஞ்சம் படுத்த பொம்பளைய கொஞ்சம் பிறண்டு படுத்துக்கங்க தாய்,
பாவி பிறப்பா வெட்டி விட்டாளே.
கொஞ்சம் விரட்டு படுக்க. ஏன்னா லைலான் சீலைக்கு அதுக்கும் கரையா முச்சிரும். என் தம்பி பிடிச்சிருக்கிறான்னா எத்தனை குடியை கெடுத்தானோ. வாங்க புத்துரு. ஆனால் பேண்ட்டை போட்டு சடம்பை கட்டின ஒரே தகவாட்டி நான் பேண்ட்டு போட்டது என்ன இப்படி தூக்குது, சடம்பை கட்டி. அட கண்டங்கருவ
ஏதோ ஒரு படத்துல அண்ணே யார் உள்ளது
இல்லை ஊறி விட்டவனே போத்தி சொல்லி
மயில்சாமி சார் சல்லல் கயிறு கட்டிட்டு வருவாரு.
இதே வேலையை போச்சுட்டு அந்த மாதிரி. நீனா முக்கியஸ்தரில் இருக்க வெக்கம் இல்லை, சடம்பை கட்டி திர்ற. ஒரு அருணா கடி இல்லை.
பார்த்துனே உள்ளுக்குள்ள மஞ்ச பை எதுவும் கோம்பலா கட்டிருக்க போற.
எவன் குடி கட்டாலும் வெத்தலை துப்பு இல்லைன்னா ஒக்கடுவார் மரியாதை. ஏத்தாலும் குன்னக்குடி வைத்தியநாதன் வாட்சி புலம் தள்ளிட்டாரு டங்கு டங்குன்னு. என்ன கூட்டம் குறைஞ்சாலும் இந்த ஊரு காசை வாங்காம ஊர் எல்லையை தாண்ட மாட்டேன்.
வைத்தியரா
தம்பி நீ வாப்பா.
அண்ணே
குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் நம்பிராஜன் மயந்தாப்பா. நான் என்னை பார்க்கும்போது எல்லாம் நினைப்பேன், ஏதோ ஆட்டு தொழிக்கு உப்பு தடவுற மாதிரியே இருப்பேன்.
ஆஹா அந்த வரண்ணே. ஆட்டு மண்டை வாட்டுற மாதிரியே இருக்கடா.
பொத்து இங்கே வாடா மணி.
என்னடா அரை மீட்டர் உள்ள போய் லைலான்ல மிதக்குதாடா பேப்பைய.
ஏ பங்காளி, காட்டி கொடுக்குறியா?
காட்டி கொடுக்குறேன். நீ என்னை மாதிரி தானடா அந்த மடு.
இங்கே மடுவு அல்லது பாரு என்னைய மாதிரியே. அண்ணே.
ஐயா கரடி தாயத்து.
ஐயா.
ஏன்னா கணத்தவன் ஊர்களில் அதிகமாக பொய் சொல்ல மாட்டாங்க.
ஆ ஆமா.
அதே மாதிரி கணத்தவன் எந்த வேலைக்கு வேணா போவேன், களவுக்கு மட்டும் போக மாட்டேன். ஏன்னா விரட்டுனா முண்டை ஓட முடியாது. அவன் அந்த அம்மனே அம்மனேன்றான்டா. டேய் கேமராமேன், அந்த லைலான் தவளை எடு. ஐயா மடுவு கணத்தவரே, ரொம்ப பண்ணாத, பிச்சை எறிஞ்சு விடுவேன் அப்புறம். சரி சரி ஐயா, எனக்கு ஒரு உதவி செய்றீங்களா?
என்னங்க ஐயா உங்களுக்கு உதவி பண்ணணும்?
நாளைக்கு மண்டி ஓடுறீங்களா?
மண்டி போட்டு சாமி கும்பிட சொல்றாருப்பா.
ஆமாம், இவன் ஓய் ஓயின்றானா.
காட்டி கொடுக்குறான்டா அவன்.
எனக்கு எங்கேயுமே பொண்ணு கிடைக்கல
நீ மண்டி போட வேண்டியதானே, கோயில் கோயிலா?
ஐயா.
ஐயா.
உங்கள் ஊரில் எதுவும் பழைய வடச்சட்டி ஏதாவது இருக்கா?
பழைய இருப்பு செட்டி வேணா இருக்கு, வேணுமா?
உங்கள் ஊரில் எதுவும் பொண்ணு இருக்கா? செகனட்டில்
பொண்ணா?
இன்ஜின் ஃபால்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, எஃப்சி போய்க்கிறேன்.
அண்ணே.
என்னை கொல்ல பார்க்குறான்டா அவன், போடா.
அண்ணே, ஆளு கமலஹாசன் மாதிரியே இருக்கேனே, உனக்கு எவனே பொண்ணு கொடுக்கல.
முத பொண்ணு கொடுக்க முன்னாடி கண்ணாஸ்பத்திரிக்கு போயிட்டு வா. இது கமலாசன். சரி சொல்லிட்டேன், சரி மன்னிச்சு விடுறேன். கமலாசன்லேருந்தே வா.
என் தங்கச்சி, என் தங்கச்சி இருக்கு. என் தங்கச்சியை நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா மச்சான்?
தங்கச்சியை ரூம் போட்டு கொடுத்தீங்களா ஐயா? இல்லை இல்லை, தங்கச்சி சரி, உங்க தங்கச்சியே எனக்கு கூம்பு.
நீந்தாடா பொண்ணு கேட்ட, கட்டி கொடுக்குறேன்னு சொன்னேன், கல்யாணம் பண்ணி தரேன்னு சொன்னேன்.
ஐயா நெஞ்சு மசுறு வச்சவரே வாங்க ஐயா. உங்க தங்கச்சி ஆள் எப்படி இருக்கும்? தருமாபுரம் அந்த ஐயனார் கோயிலுக்கு போனா ஊரு பொம்பளை ஊரை என் பொண்டாட்டியை பார்க்குமா ஐயா?
பார்க்கறது மட்டும் இல்லைங்க, என் தங்கச்சியை பார்த்தா ஊரே கையெடுத்து கும்பிடும், வணங்கும். அம்புட்டு ஒரு ஆளு. ஏய், என் தங்கச்சி அவ்வளோ அழகா இருப்பாங்க.
ஏழை பொண்ணே வாக்கல, அவன் நீர்மலை வரைக்கும் போறான்டா.
பங்காளி சும்மா இருப்ப பங்காளி. மச்சான்.
என்ன மச்சான்?
என் தாய், என் தாயிங்க, என் தங்கச்சி மீனாட்சி, மீனாட்சி.
எல்லாரும் சீக்கிரம் பார்த்தா என் பொண்டாட்டி என்னன்றா?
என் தங்கச்சி
நான் குடும்பம் நடத்துற செய்தி வீடி கம்பெனிக்கு அனுப்புறதாடா.
மதுரை மீனாட்சி மாதிரி அம்புட்டு அழகா இருக்குங்க.
சட்டி ஏந்திரியா மச்சான்.
கல்யாணம் பண்ணிட்டு ஏந்துங்க மச்சான்.
பேரல் முடிச்சு 7 கிராம் விளையாடுறான்டா. போங்க மச்சான்.
இந்த.